வணக்கம். தாமஸ் ஆல்வா எடிசன் முட்டை மேலே உட்கார்ந்து அடகாத்தது, தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார பல்பை கண்டுபிடிச்சது, இப்படியெல்லாம் நான் சில வீடியோக்குள்ள பேசியிருக்கும் போது ஒரு நண்பர், மிகச்சிறந்த அறிஞர், நல்ல வரலாற்று ஆய்வாளர், அவர் எனக்கு கொஞ்சம் வருத்தப்பட்டு தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிக்கவே இல்லை, அதெல்லாம் போலியான வரலாறு, நீங்கள் எதுக்காக சொல்றீங்க அப்படின்னு சொன்னார். நியாயம், நல்ல ரொம்ப நாகரிகமாக என்னை அவர் கண்டித்திருந்தார். நானும் அதை படிக்க எனக்கு தெரியும், படிச்சிருக்கேன், அதெல்லாம் தப்பான வரலாறுன்னு சொல்லி. ஆனாலும் நம்ம வந்து நம்ம சேனல்ல வீடியோ போடுறது எதுக்குன்னு சொன்னா வரலாற்று ஆய்வுக்கு இல்லை, அந்த தாய் வந்து அந்த பிள்ளை எப்படி வளர்த்தா, தாமஸ் ஆல்வா எடிசனுடைய தாயார் எப்படி அவளுக்கு ஒரு ஊக்குவித்தார், ஒரு பின்புலமாக இருந்தார் என்ற அந்த தாய்ப்பாசத்தை சொல்வதற்காக மட்டும்தான் அந்த வீடியோ வெளியிடப்பட்டது. மற்றபடி இந்த ஆய்வுக்குரியது அல்ல. நம்முடைய வீடியோவே பொதுவாக அப்படிதான் இருக்கும். தமிழ் சொற்கள் மட்டும்தான் கொஞ்சம் ஆய்வுக்கு உட்பட்டு இருக்கும். ஆனால் அதை படிக்கிற போது நிறைய வரலாறுகள், வெளிநாட்டு வரலாறுகளுமே திரிக்கப்பட்டிருக்கலாம், நம்ம நாட்டு வரலாறு அப்படித்தான் இருக்கு. கொஞ்சம் வரலாற்று ஆசிரியர்கள் புனை சுருட்டு கதைகளை சேர்த்தானே சொல்லுவாங்க, உயர்த்தி பிடிப்பாங்க. கவிதைக்கே ரொம்ப பொய் அழகு போல மொத்தமா மாத்திடுவாங்க போல தெரியுது. தமிழுக்கு தலை கொடுத்தான் குமணன்னு நம்ம படிக்கிறோம். வள்ளல் வள்ளலை குறைத்து பேசுவதற்கு இல்லை, தமிழுக்காக தலையே கொடுத்தாங்கிற வள்ளல் தலைமை மட்டும் தான் பார்க்கணும். தலையே கொடுத்தான்னு ஆராய்ச்சி பண்ணா அதுக்கு தலையை எப்படிப்பா, தலையை வெட்டல, வெட்டி தருவதாக வாக்கு கொடுத்தான் புலவற்ற, அவர் விட்டாம பாதுகாத்து கொண்டார் அப்படிலாம் வரும். நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழன் குமணன் தமிழுக்கு தலை கொடுத்தான்னா, தலை என்பது உயர்ந்த இடம், முதலிடம், இடை என்பது ரெண்டாவது இடம், கடை என்பது மூன்றாவது இடம். மீதி எல்லாத்தையும் பின்னால வச்சுக்கிட்டு தமிழுக்கு தலையிடம் கொடுத்தான், தமிழுக்கு தலைமையிடம் கொடுத்தான், தமிழுக்கு முதலிடம் கொடுத்தான் அப்படி வச்சுக்கலாம். தமிழ் குமணன் தமிழுக்கு தலை கொடுத்தான் அப்படி வச்சுக்கலாம். அப்படி போல பறந்து வந்த பறவை புறாவுக்காக சிபி சக்கரவர்த்தி தொடையிலிருந்து கறி அறுத்து கொடுத்தாங்கிறத விட அந்த அந்த புறாவுக்கு மாமிசம் கொடுத்துருக்கலாம், அதை கொஞ்சம் நம்ம உயர்த்தி பேசியிருக்கலாம். மனுநீதி சோழன் வந்து தன் பிள்ளையவே வீதி வணங்கின போட்டு தேர்ல பசுவுக்காக தேர்காலில் கொன்றான் என்று படிக்கிற போது கூட நீதி தவறாமல் இருக்கிறா இருந்தால் அந்த வழியிலே வந்தவர்கள் தான் இவர்களெல்லாம் என்று சொல்வதற்காக அந்த கதைகளையும் சொல்லியிருக்கலாம். உண்மையிலே அப்படி நடந்ததா என்று ஆராய்ச்சி பண்ணா மகனை தேர்காலில் போட்டு கொல்லும் அளவிற்கு அவர் இருந்திருப்பான் என்று யோசிக்கலாம். ஆனால் அது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள கதைகள் நடந்திருக்கலாம், நடக்காமல் இருந்திருக்கலாம். இருந்தாலும் அதில் உள்ள நியாயம் என்ன? ஒரு ஐந்தறிவு உள்ள பசு, அந்த பசு தன் பிள்ளையை மகனால் இழந்து விட்டதே, அதுக்கு சரியான நியாயம் கொடுக்கணுமே என்று சொல்லி ஐந்தறிவு விலங்குகளுக்கே அப்படி அவங்க நியாயம் சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னா மனுஷங்கிட்ட எவ்வளவு அழகா ஆட்சி பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு நேர்மையான ஆட்சியாக இருந்திருக்கும், செங்கோல் ஆட்சியாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்வதற்காக கொஞ்சம் உயர்த்தி கூறப்பட்டதாக இருக்கலாம். இந்த வரலாறுகள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.